துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு கந்த சஷ்டி விரதம் 5வது நாள் வேல் வழிபாடு. கந்த சஷ்டி விரதத்தின் 5வது நாள் அன்றைய தினம் சூரசம்காரம் நடக்கும். கந்த சஷ்டி விரதத்தின் 6வது நாள் அசுரனை அழிப்பதற்கு முருகப்பெருமான் சஷ்டி விரதத்தின் 5வது நாளான அன்று தாய் சக்தி தேவியிடம் இருந்து வேல் வாங்கிய வைபவத்தை தான் அன்று விமர்சையாக கொண்டாடுவார்கள். சிக்கலில் சிங்காரவேலன் திருத்தலத்தில் இந்த வைபவம் மிக மிக சிறப்பாக நடைபெறும். முருகப்பெருமான் தாயிடம் இருந்து வேலை தன் கையில் வாங்கிய பிறகு சிக்கலில் இருக்கும் முருகப்பெருமானின் சிலை வியக்கக்கூடிய அதிசயத்தக்க காட்சி அன்று நடைபெறும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த நாளில் நாமும் முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல் வழிபாட்டை தவறவிடலாமா? நிச்சயம் தவறவிடக்கூடாது. அன்று முருகப்பெருமான் முன்பு வேல் முன்பு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை பார்க்கலாம். அன்று உங்களுடைய வீட்டில் வேல் இருந்தால் அந்த வேலுக்கு கட்டாயம் சுத்தமான பசும்பாலினால் அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து ஏதாவது ஒரு பழ வகை நைவேத்தியமாக வைத்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். வீட்டில் வேல் இல்லை என்றாலும் பரவாயில்லை, முருகப்பெருமானின் திருவுருவ படத்தில் இருக்கும் வேலுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து அந்த திருவுருவ படத்திற்கு பொட்டு வைத்து பழ வகைகள் நைவேத்தியம் செய்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உங்களால் பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு செல்ல முடியும் என்றால் அந்த கோவிலுக்கு செல்லுங்கள். முருகன் கோவிலில் கட்டாயம் சஷ்டி விரத நாட்களில் காலை மாலை இரு வேளை அபிஷேகம் நடக்கும். அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்த உங்களால் முடிந்த பசும்பால் வாங்கி தானம் கொடுப்பது சிறப்பு. நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னேறிவிட்டால் அதை பார்த்து கண்திஷ்டி வைப்பதற்கும் ஏராளமான பேசுவதற்கும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நம்முடைய எதிரிகள் பட்டியலில் வருவார்கள். நாம் முன்னேறுவதைக் கண்டாலே இவர்களுக்கு பிடிக்காது. இப்படிப்பட்டவர்களை எல்லாம் சரி செய்ய அன்று நாம் முருகர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். முருகர் நம்முடைய எதிரிகளை அழித்து விடுவாரா? நிச்சயம் கிடையாது. முருகன் அழிப்பவன் அல்ல, எதிரிகளை திருத்தக்கூடியவன். சூரசம்காரம் செய்த பிறகு அரக்கர்களை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன்னுடனே வைத்து கொண்ட கருணை உள்ளம் படைத்தவன் முருகன். அவனுக்கு அழிக்க தெரியாது, ஆக்க மட்டும்தான் தெரியும். ஆகவே எதிரியின் கெட்ட எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக மாற்றக்கூடிய சக்தி அன்றைய தினம் வழிபாட்டிற்கு நிச்சயம் உண்டு. தொழிலில் எதிரி, சொந்த பந்தத்தில் எதிரி, படிக்கக்கூடிய இடத்தில் எதிரி, வேலைக்கு செல்லக்கூடிய இடத்தில் இருக்கும் எதிரி, இப்படி எல்லா எதிரிகளையும் நண்பர்களாக மாறிவிடுவார்கள். கவலைப்படாதீங்க. அன்றைய தினம் நாள் முருகர் வழிபாட்டை செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் எதிரியால் பிரச்சனைகள் என்பது வராது. இதுதான் அன்றைய வழிபாட்டின் பலன். சரி, வேல் முன்பு படிக்க வேண்டிய மந்திரம் தான் என்ன? சத்ரு சம்ஹார வேல் பதிகம். சண்முகா கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, வெண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி, வேலும் மயிலும் துணை. இந்த எளிமையான போற்றி மந்திரத்தை சொல்லி முருகனை வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.